தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்றைக்கி எங்கே இருக்கேன் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் அரச்சலூரில் அமைந்திருக்கக்கூடிய இசைக்கல்வெட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடம் தான் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலேயே இது வரைக்கும் கிடைச்ச தமிழ் கல்வெட்டுகள், அதாவது தமிழ் இசை கல்வெட்டுகளே வந்து பார்த்தோம்னா மிக பழமையான ஒரு இசை கல்வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமைக்குரியதாக இருக்குது. இதனுடைய காலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிமு 2லேருந்து கிபி 2 அதுக்கு இடைப்பட்ட காலமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே தான் வந்து பார்த்தோம்னா அந்த கல்வெட்டு இருக்குது. ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த இடம் வந்து ஈரோட்டிலேருந்து பழனி போகிற என்ஹெச்சுங்க. அதாவது ஈரோடு டு காங்கயம் போகிற வழியில் நமக்கு வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து நானும் கூகுள் மேப்பிட்ட தான் கேட்டுட்டு இருந்தேன், வழி கேட்டுட்டு இருந்தேன். அவள் தப்பு தப்பாக சொல்லி ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டாங்க. ஸோ அங்கே இருக்க லோக்கல் பீப்புள்ஸ்கிட்ட கேட்டு திருப்பி வந்து பார்த்தோன்னா இந்த வழியாக வந்தாங்க. இந்த பக்கத்தில் இருந்த அந்த பாலத்தை வந்து ஒரு லேண்ட்மார்க்காக எடுத்துக்கங்க. ஸோ இந்த மெயின் ரோட்டில் இருந்து நமக்கு வந்து ரைட் சைடில் வந்து உள்ள ஒரு ரோடு போகுது. இந்த ரோட்டு வழியாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ உள்ளேலாம் பஸ் வராது. நீங்கள் டூ வீலரு இல்லை ஓன் ஏதாவது வெஹிக்கிள் வச்சுருந்தீங்கன்னா வந்துக்கலாம் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு. நீங்கள் அப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த கோவில் வந்து அடுத்த லேண்ட்மார்க் எடுத்துக்கங்க. இது வந்து பார்த்தோன்னா லெஃப்ட் சைடில் திரும்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே நமக்கு முன்னாடி வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த போர்டு தான் இந்த வழிக்கான கடைசி போர்டு. உள்ளே வந்து பார்த்தோன்னா டெட் எண்டுக்கு முன்னாடி நமக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு மலை மாதிரி சின்னதாக இருக்கும். ஸோ அங்கே போக போகிறோம் இப்போ.
ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த வழியாக தான் வந்திருப்பீங்க. ஸோ இந்த வழியாக வந்துட்டு உங்களுக்கு லொக்கேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இந்த சுவர் மாதிரி கட்டி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதில் இல்லாமல் வண்டி நிற்கிது தெரியுங்களா? வண்டி நிற்கிறதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு உள்ளே வந்து பார்த்தோன்னா போகிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே மேலே இருக்க மலை தான் வந்து பார்த்தோம்னா நமக்கு இருக்குது. ஸோ அப்படின்னு உள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த வழியாக நம்ம வந்தோம் அப்படின்னா, நான் வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபியூ கிலோமீட்டர்ஸ்க்கே நான் ஒருத்தன் தாங்க இருந்தேன். நம்ம ரோட்டில் பார்த்தோம்ல, அங்கே மட்டும் தான் கொஞ்சம் ஆள் இருந்தாங்க. அதுக்கு பிறகு வரும்போது பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே யாருமே கிடையாது. ஸோ மேலே போகலாமா இல்லையான்னு கொஞ்சம் நேரம் பீதியாக தான் இருந்தது. ஏன்னா தனியாக தான் வந்திருந்தேன், மேலே போய் பார்க்கலாமா இல்லையான்னு சொல்லிட்டு. சரி வந்தது வந்துட்டோம், போய் மேலே போய் பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், சுற்றியுமே வந்து பார்த்தோன்னா இங்கெல்லாம் எதுவுமே போர்டே கிடையாதுங்க. நீங்கள் அங்கே வண்டியை நிறுத்திட்டு ஸோ கொஞ்சம் தூரம் நமக்கு வந்தாலே வந்து இந்த மலை வந்துடுது, நம்ம மேலே போய்க்கலாம். பக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா அந்த சமணர் படுகைகளும் இருக்குது. ஸோ சமணர் படுகைகள் வந்து பார்த்தோன்னா இருக்கிற இடத்துல, அதாவது படுக்கை அப்படிங்கிறதே வந்து பார்த்தோன்னா பள்ளி அப்படிங்கிற பொருள் வந்து பார்த்தோன்னா இன்னொரு பொருள் கொடுக்கும். அதே மாதிரி படுக்கைங்கிறது வந்து பார்த்தோன்னா படுத்து உறங்குவதற்கான ஒரு இடம் அப்படிங்கிற ஒரு பொருளும் கூட கொடுக்கும்.
ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா அந்த இசைக்கல்வெட்டு இருக்கனால இது வந்து பார்த்தோன்னா ஒரு இசைப்பள்ளியாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இங்கே இருக்குது. ஏன்னா சமணர் படுகைகளை வந்து பார்த்தோம்னா அவங்க கல்வி கூட சேர்ந்து பார்த்தோன்னா சமண சமய கொள்கைகளையும் வந்து பார்த்தோன்னா மாணவர்களுக்கு பயிற்றுவிப்பாங்க. ஸோ அது மாதிரியான இடங்கள் வந்து சமண படுகைகளில் நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து இசைக்கல்வெட்டு இருக்கனால இது வந்து ஒரு இசைப்பள்ளியாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. நீங்கள் உள்ளே வந்துட்டு ரைட் சைடில் வந்து பார்த்தோன்னா போகிற மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைட்லேயும் அந்த பாறை இருக்கும். அந்த பக்கம் போகாமல் நம்ம வந்து ரைட் சைடில் போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து அந்த சின்ன சின்ன குழி மாதிரி இருக்குங்களா, இங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா தண்ணி தேக்கி வைக்கிறதுக்கான ஒரு இடமா இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கவனமாகவே மேலே ஏறி போங்க. இங்கே சுற்றியும் வந்து பார்த்தோன்னா எந்த வசதியுமே கிடையாது. இது ஒரு மொட்டை மலை மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மலையோட பேர் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா நாகமலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா வானத்துலேருந்து பார்க்கும்போது இந்த மலை வந்து ஒரு நாக வடிவத்தில் இருக்குமாமா. அதனால இந்த மலையை வந்து நாகமலை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், தூரத்துலாம் கொஞ்சம் பச்சை பச்சைன்னு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டு, அதை முன்னாடி சொன்ன மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இசைக்கல்வெட்டு அப்படிங்கிறதான் வந்து பார்த்தோன்னா இது வரைக்கும் நம்மள்கிட்ட கிடைச்ச கல்வெட்டுகள்லேயே, தமிழ் இசை கல்வெட்டுகள்லேயே மிக பழமையான ஒரு இசை கல்வெட்டு அப்படிங்கிற ஒரு பெருமை மிகுந்ததாக இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது சமணர் படுகைகள் இருக்குது. ஸோ அந்த படுகைகள் பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா நமக்கு அந்த கல்வெட்டுகள் அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் அந்த தூசி குப்பை அந்த மாதிரி தான் இருந்தது நம்ம போகும்போது. இங்கே வந்து ஒரு சின்ன உருவம் பிடிச்ச மாதிரி ரெண்டு பேர் இருக்க மாதிரி ஒரு உருவம், ஒரு ஓவியம் வந்து பார்த்தோன்னா கல்லை வரைஞ்சி வச்சிருக்காங்க.
இந்த இடத்த யார் வெளிக்கொண்டு வந்தாங்க, ஃபஸ்ட்டாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா சே ராசு அப்படிங்கிறவங்க தான். ஏற்கனவே நம்ம கொடுமணல் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த கொடுமணல் அகழாய்வு அப்படிங்கிறத பெரிய அளவில் வெளிக்கொண்டு வந்தவர் சே ராசு அவங்க தான். அவர் தான் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்தையும் வெளிக்கொண்டு வந்திருக்காரு. உங்களுக்கு யாராச்சும் கொடுமணல் சம்மந்தப்பட்ட தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க.
இங்கே இருக்கக்கூடிய சிற்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிதஞ்ச நிலையில தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி அந்த கல்வெட்டுமே கொஞ்சம் அழியிற நிலைமையில தான் இருக்குன்னு சொல்லலாம். நமக்கு இந்த சித்தனவாசலாக இருக்கட்டும், இல்லை மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய சமணர் படுகைகளாக இருக்கட்டும், அந்த குகை கோயிலெலாம் வந்து பார்த்தோன்னா பராமரித்து வச்சுருப்பாங்க. பட் இங்கே அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சும்மா தான் இருக்குது. இப்போ கர்நாடக சங்கீதம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா தோன்றுவதற்கு ஒரு 1000 1500 வருடங்களுக்கு முன்பே இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த கல்வெட்டு.
இதில் என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறத நான் சைடில் கொடுத்துருக்கேன், படித்து பாருங்கள். ததைதா தைத தைதாதே தாதை தாதேதை தேதா தைதாதே தாதை ததைதா தைத அப்படிங்கிறதான் வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த இசை கல்வெட்டில் எழுதியிருக்கதா சொல்லப்படுது. அதை நீங்கள் எப்படி படிச்சீங்க அப்படின்னாலும் அது ஒரே மாதிரியான எழுத்துக்களை தான் கொண்டு இருக்குங்க. லெஃப்ட் டு ரைட்டாக இருக்கட்டும், மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, நீங்கள் எந்த மாதிரி படித்து பார்த்தீங்க அப்படின்னாலும் அது வந்து பார்த்தோன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. அது பக்கத்தில் சின்ன சின்ன கல்வெட்டுகளாக 2 கல்வெட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பக்கத்தில் இன்னொரு கல்வெட்டு இருக்குது. அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இந்த இசைக்கல்வெட்டை யார் வந்து தொகுத்து கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து பக்கத்தில் வந்து இன்னொரு கல்வெட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கல்வெட்டை வாசித்த ஐயா ஐராவத மகாதேவன் அவர்கள் எப்படி படித்தாங்க அப்படின்னா, எழுதும் புணருத்தான் மசி வண்ணக்கன் தேவன் ஹாத்தன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாரு. அதாவது மசி என்னும் ஊரைச் சேர்ந்த காசு பரிசோதகரான தேவன் ஹாத்தன் அப்படிங்கிறவர் இங்கு எழுதப்பட வேண்டிய இசை எழுத்துக்களை தொகுத்தளிச்சார் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே மாதிரி அதே கல்வெட்டை ஆராய்ச்சி பண்ண திரு துரை சுந்தரம் அப்படிங்கிறவங்க வந்து அங்கே என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா, எழுத்தும் புணருத்தான் மணி வண்ணக்கன் தேவன் சாத்தன் அப்படிங்கிற மாதிரி அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அதாவது அவருடைய விளக்கப்படி மணி வண்ணக்கனான தேவன் சாத்தன் அப்படிங்கிறவர் இங்கு கீறப்பட்டு இருக்கக்கூடிய இசை எழுத்துக்களை சேர்த்தமைச்சிருக்காரு அப்படிங்கிற பொருள்ல அவர் சொல்லியிருந்தாரு. அடியாருக்கு நல்லாரினுடைய சிலப்பதிகார உரையில இசைக்குறிப்புகள் பற்றி அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, பாலை அப்படிங்கிற வடிவில் பட வடிவ இசைக்குறிப்புகள் இருக்கும் அப்படின்னும், அது வந்து ரெண்டு வகையாக பிரிக்கப்படுது. அதாவது வட்டப்பாலை சதுரப்பாலைன்னு ரெண்டு வகையாக பிரிக்கப்படுதுன்னு குறிப்பிட்டிருக்காரு. அதை வந்து பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கள் வந்து சதுரப்பாலை வடிவத்தை எழுத்துக்களால தேவன் சாத்தன் அப்படிங்கிறவர் வந்து பொறிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி திரு துரை சுந்தரம் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோம்னா குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா தமிழ் இசை கல்வெட்டு அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பார்த்தோன்னா அடையாளப்படுத்தணும். ஏன்னா பெரும்பாலும் வந்து தமிழர்களினுடைய அடையாளமாக இருக்கிறது இப்போ வந்து பார்த்தோன்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா பெரிய கோயில் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா டிராவிடியன் ஆர்கிடெக்சர்னு சொல்லுவாங்க. கல்லணை கட்டுறது பார்த்தோம்னா அதைவே வந்து பார்த்தோம்னா டிராவிடியன் ஸ்டைலில் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ கர்நாடிக் மியூசிக்கை கர்நாடிக் மியூசிக் தான் சொல்கிறோம். பட் அதோட பேஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா தமிழ் மொழி தான். ஆனாலும் அவங்களுக்கான கிரெடிட்டை நம்ம கொடுக்குறோம். ஸோ இது போன்ற நம்முடைய அடையாளங்களை நம்ம தமிழர்களுடையது அப்படின்னு அடையாளப்படுத்த வேண்டியது மிக முக்கியமானதாக இருக்குது. இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்தது எனக்கும் ரொம்ப ஹாப்பின்னு சொல்லலாம். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.